அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே.
ஏசப்பா நிறைய காரியத்தை உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் ஏசப்பா கிட்ட பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அப்போ தவறான தாட்ஸுக்கு இடம் கொடுக்காதீங்க. தவறான தாட்ஸ் வரும்போது பிசாசே சிந்தையில் கிரியை செய்யாத அப்படின்னு நீங்கள் சொல்லிடணும். அப்புறம் ஏசப்பா நீங்கள் என்கிட்ட பேசுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஏசப்பா உங்ககிட்ட பேசுவாங்க.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. Jolly time, jolly time வந்தாச்சு.
Hello friends, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் காட்ஸ் கிரேஸ் சூப்பராக இருக்கீங்க அப்படி தானே? இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் கூட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ப்ரோக்ராமோட டைட்டில் என்னன்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி தானே? என்ன டாபிக்னா நல்லவைகளை சிந்தனை செய். ஏசப்பா பைபிளில் சொல்லியிருக்காங்க, நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். நல்ல மனுஷன் எப்படி இருக்கணும்? நல்லவைகளை சிந்திக்கணும். பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, மற்றவங்களோட பொருளை இச்சிக்கக்கூடாது. நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் ரொம்ப புதுசாக இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ப்ரோக்ராம்குள்ளே தான் போக போகிறோம். நான் உங்களுக்கு ஒரு க்ளூ தரேன். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தேவன். கண்டுபிடிச்சிட்டிங்களா? எஸ், நம்ம இப்போ தேவனை எப்படி துதிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏசப்பாவை ஆராதிக்க போகிறோம். இப்போ நீங்கள் ஆராதிக்க எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? Over to knowandworship.
Hello, praise the Lord. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சரி, இப்போ உங்கள் பேர்லாம் சொல்லி உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என் பேர் ஜெரேமி.
Jeremy, beautiful.
என் பேர் ஜோயனா.
ஜெயனா, உங்கள் பேர்?
என் பேர் Kiran.
Kiran.
Michelle.
Michelle, beautiful. சரி, இன்னைக்கு நம்ம எதுக்கு நம்ம கூடியிருக்கோம்? ஆமாம், தேவனை நம்ம எப்படி ஆண்டவரை ஆராதிக்கிறது, துதி ஆராதனை அப்படின்னா என்ன அப்படி நிறைய நமக்கு கேள்விகள் இருக்கும் இல்லையா? அதை நம்ம வேதத்தின் அடிப்படையில் நம்ம பேச போகிறோம். நம்ம மட்டும் இல்லை, நம்ம இதை கேட்குற எல்லாருக்கும் இது ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்க போகிறது. நீங்கள் தான் கேள்வி கேட்கணும். நீங்கள் கேள்வி கேட்பீங்க, நான் பதில் சொல்லுவேன். சரியா? கேட்குறீங்களா? யார் கேட்குறது முதல்ல?
அங்கிள், ஆராதனை என்ன அங்கிள்? அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
பியூட்டிஃபுல் கேள்வி. ஆராதனை அப்படின்னா என்ன? இப்போ எல்லா பாட்டுலையும் ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, இல்லை ஆராதனை ஆராதனை அப்படின்னா வேதத்தின் அடிப்படையில் துதி ஆராதனை, பிரைஸ் அண்ட் வர்ஷிப். சரிங்களா? துதி ஆராதனை. ஸோ இந்த துதி ஆராதனை ரெண்டும் ஒரே மாதிரி மீனிங் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும், துதி என்பது அது நமக்கு முதலாவது நன்றி செலுத்துதல், ரெண்டாவது அவரை துதித்தல், பிரைஸ் பண்ணுறது.
அந்த செகண்ட் பார்ட் வர்ஷிப் அப்படின்றது நம்மை ஜீவ பலியாக சமர்ப்பிப்பது, ஆண்டவரை நேசிப்பதை வெளிப்படுத்துவது. சரியா? நம்முடைய வாழ்க்கை. ரெண்டாவது, இந்த ஆராதிப்பேன் என்கிற வார்த்தையுடைய அர்த்தம் என்னன்னா, என்ன நம்ம அவர்கிட்ட கன்வே பண்ண விரும்புகிறோம்னா, ஆண்டவரே நான் உமக்காக வாழுவேன். ஏன்னா லைஃப் ஸ்டைல் தான் வர்ஷிப். ஆமாம், அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏசப்பாவுக்கு பிரியமாக வாழ்றது. நீங்கள் சவுல் அப்படின்னு ஒரு ராஜா நமக்கு பைபிளில் தெரியுமா? ஆமாம், அவர் சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி சொன்ன அந்த கர்த்தருடைய வார்த்தையை மீறி இவன் பலி செலுத்திட்டான். அப்ப சாமுவேல் தாத்தா வந்து என்ன சொல்றாரு? நீர் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறத பார்க்கிலும் தகன பலிகளும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமா? அப்ப கீழ்ப்படிதல், அப்பா அம்மா கீழ்ப்படிதல், பெரியவங்களுக்கு கீழ்ப்படுகிறது, ஏசப்பாக்கு பிரியமா வாழ்கிற வாழ்க்கை முறைதான் ஆராதனை. ஒவ்வொரு முறையும் நான் உங்களை ஆராதிக்கிறேன்னு சொல்லும் போது, ஆண்டவரே நான் உங்களுக்கு பிரியமா நான் வாழ்வேன், உம்முடைய வார்த்தைக்கு நான் என்ன செய்வேன், கீழ்ப்படிவேன் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நம்மை அர்ப்பணிப்பது, நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பது, அதுதான் ஆராதனை. சரியா? சரி.
அங்கிள், நம்ம தனியாக எப்படி ஆராதிக்கிறது அங்கிள்?
தனி ஆராதனை இது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வந்து கூட்டு ஆராதனைகள் நிறைய நடக்குது. ஆனால் கிறிஸ்தவம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற ஒரு உன்னதமான உறவு தான். பியூர்லி பர்சனல் ரிலேஷன்ஷிப், எனக்கும் ஆண்டவருக்கும். அப்போ நம்முடைய தனி ஆராதனை ரொம்ப முக்கியம், தனி ஜெபம் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அதாவது தாவீது என்ன சொல்றாரு? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அவர் சொல்றாரு, நான் எப்பவும் அவரை துதிச்சுட்டே இருப்பேன். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகள், சரியா, அதை எல்லாத்தையும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் ஆண்டவர் நம்ம பாதுகாத்ததுக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தி அவரை துதிச்சுட்டே இருக்கணும். விசேஷமா நீங்க என்ன செய்யணும்னா, காலையில் எழும்பி நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? துதி செய்யணும், ஆராதிக்கணும். ஆண்டவரே எனக்கு தந்த ஜீவனுக்காக ஸ்தோத்திரம், எங்கள் அப்பா அம்மாவுக்காக ஸ்தோத்திரம், எங்களுக்கு கொடுத்த நல்ல சபைக்காக ஆமென் உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் நல்லா படிக்கணும், நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக என்ன செய்யணும், நாங்கள் வாழணும், எங்களை பார்க்குறவங்க ஏசப்பா பார்க்கணும். ஆம், இப்படி எங்களுக்கு ஒரு நல்ல அட்மாஸ்பியரை தந்தீங்களே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நம்ம ஆண்டவரை பர்சனலாக துதிக்கணும். அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் நம்ம துதிக்கிறது நல்லது. ஆனால் எல்லா டைம்லுமே நம்ம போகும்போது வரும்போது எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் என்ன செய்யணும்? ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சங்கீதத்தெல்லாம் வாசித்தீங்கன்னா இந்த சங்கீதம், அந்த பாட்டு இருக்குல்லையே, சங்கீதம்னா பாட்டு தான். அதுக்கு முன்னால் எந்தெந்த சூழ்நிலையிலெல்லாம் தாவீது கர்த்தரை ஆராதித்தார்னு மேலே ஒரு சின்ன குறிப்பு இருக்கும்ல, நீங்கள் வாசித்திருக்கீங்களா? ஆமாம், அதை நீங்கள் வாசிங்கன்னா தெரியும். எல்லா சூழ்நிலைகளிலும் தாவீது கர்த்தரை துதிக்கிறவராக இருந்தார். நாமும் அப்படி துதிக்கிறவர்களாக இருக்கணும். சரியா? தனியாக சர்ச்சில் மட்டும் துதிச்சா பத்தாது, நம்ம தனியாக என்ன செய்யணும்? சரி, இப்போ ஒரு துதி பாடல் பாடலாமா? ஒரு பழைய பாட்டு. என்ன பாட்டு? துதித்து பாடிட பாத்திரமே. பாடலாமா எல்லாரும் சேர்ந்து? நீங்களும் எங்களோடு இணைந்து பாடுங்கள். துதித்து பாடிட பாத்திரமே. துதித்து பாடிட பாத்திரமே, துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. ஆ அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் ஒருவரே துதிக்கு பாத்திரர். நாங்கள் உம்மை ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமென். ஹல்லேலூயா. நம்ம பேசுனதெல்லாம் விளங்குச்சா உங்களுக்கு? நல்லா புரிஞ்சுதாமா? அதனால நீங்கள் தொடர்ந்து என்ன செய்யணும்? தனியாக ஆராதிக்கணும், அப்புறம் குடும்பமாக ஆராதிக்கணும், அப்புறம் கூட்டா சபையாக சேர்ந்து ஆராதிக்கணும். அப்படி ஆராதிக்கிற பிள்ளைங்களை ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் தனியாக தேவனோடு கூட நல்ல உறவை வைத்துக் கொள்ளுங்கள். தனியாக தேவனை துதிங்க. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். இன்னும் அந்த துதி ஆராதனை குறித்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கீழ்கண்ட விலாசத்திற்கு எழுதலாம். நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு வேத வசனத்தின் அடிப்படையில் நல்ல தெளிவான பதில்களை நாங்கள் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. God bless you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் வர்ஷிப் பார்த்தீங்களா? ஏசப்பாவை துதிக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னும் நான் வர்ஷிப்பில் நிறைய கற்றுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து ஜாலி டைம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். ஏசப்பாவோட ஒரு நாமத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். Over to name of God.
இன்றைக்கும் நம்மளுடைய கர்த்தருக்கு ஒரு புதுசான பேரு கத்துக்க போறோம், பாதுகாக்கும் கர்த்தர். சங்கீதம் 121:7 இந்த வசனம் இருக்கு. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். ஆமாம் குட்டீஸ், நம்ம கர்த்தர் எல்லா நேரத்திலும் நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்காரு. இதனாலதான் நம்முடைய கர்த்தரை பாதுகாக்கும் கர்த்தர் அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். நம்ம எந்த சூழ்நிலையிலையும் பயப்படவே கூடாது. நம்ம கர்த்தர் நம்மளை பாதுகாப்பாரு. ஸோ எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க குட்டீஸ். ஒரு நாள் ஒரு சிறுவன் என்ன பண்ணான் தெரியுமா? சைக்கிள் ஓட்டிட்டு ரொம்ப தூரம் போயிட்டான். பார்த்தா அவன் காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டான் குட்டீஸ். அவன் பயப்பட ஆரம்பிச்சிட்டான். பயந்துட்டு வேகமா சைக்கிளை எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சான். அப்ப என்னாச்சு தெரியுமா? திடீர்னு ஒரு குழிக்குள்ள மாட்டிக்கிட்டான். அவன் கீழே விழுந்துட்டான். அவன் ரொம்ப அழுதான். சடனா அவனுக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. என்ன தெரியுமா? அவனோட சண்டே கிளாஸ்ல அவங்க டீச்சர் ஒரு விஷயம் அவனுக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்ன தெரியுமா? எல்லா நேரத்திலையும் நம்ம கர்த்தரை நம்ம கூப்பிடணும், அவர் நம்மளை பாதுகாப்பாரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே அவன் என்ன பண்ணான் தெரியுமா? முழங்கால் படியிட்டு, ஏசப்பா என்னை காப்பாத்துங்க, எனக்கு பயமா இருக்கு, இங்கிருந்து என்னை எப்படியாச்சும் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணான் குட்டீஸ். உடனே என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த வழியில ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்தாங்க. அவங்க அவனை அவன் வீட்டுக்கு பத்திரமா கூட்டிட்டு போனாங்க குட்டீஸ். பாத்தீங்களா? அந்த சிறுவன் ஜெபித்த போது கர்த்தர் அவனை பாதுகாத்தார் இல்லையா? அப்போ நீங்களும் எதுக்கும் பயப்படாதீங்க. பாதுகாக்கிற கர்த்தர் உங்களோடு தான் இருக்கிறார். அதனால எதை குறிச்சும் பயப்படக்கூடாது, ஹாப்பியா இருக்கணும். ஓகேவா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நேம் ஆஃப் காட் பார்த்தீங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம இயேசுவோட நாமங்களை சொல்லி சொல்லி துதிக்கும் போது எந்த கெட்ட சிந்தனைகளும் வராது. நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். எஸ், நம்ம இப்போ ப்ரேயர் பண்ண போகிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமான ப்ரேயர் பாயிண்ட்ஸ்க்காக ப்ரேயர் பண்ண போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா? Over to prayer time.
சிறுவர்களால் நடக்கும் குற்றங்கள். NCRபின் அறிக்கையின்படி கடந்த 2022ஆம் ஆண்டு 30,555 குற்றங்கள் சிறுவர்களால் நடந்துள்ளது. இந்த சிறுவர்கள் மனம் மாறும்படி நாம் ஜெபிக்கணும். அதிகமாக சிறார்களால் குற்றங்கள் நடந்த மாநிலம் மகாராஷ்டிரா குட்டீஸ். அதிகபட்சமாக மகாராஷ்டிராவில் 4406 குற்றங்களும், மத்திய பிரதேசத்துல 3795 குற்றங்களும், ராஜஸ்தான்ல 3063 குற்றங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்திய தலைநகரான டெல்லியில 2340 குற்றங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாருங்க, இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் எவ்வளவு தவறு செய்யறாங்கன்னு. இவங்களை தவறு செய்யும்படி பிசாசு பயன்படுத்துறான். இவங்க மனம் மாறும்படி நாம ஜெபிக்கணும்.
திருட்டு, கொலைகள், கொலை முயற்சிகள், அடிதடிகள், கடத்தல் போன்ற காரியங்கள்ல சிறுவர்கள் குற்றம் சாட்டப்படுறாங்க. இதை தவிர ரயில் நிலையங்களிலும் அதிகமான குற்றங்கள் சிறுவர்களால நடக்குது குட்டீஸ். இது வேதனையான காரியம் என்றாலும் பெரும்பாலான குற்றம் செய்யும் சிறுவர்களிடம் கத்தி, துப்பாக்கி போன்ற கொடிய ஆயுதங்கள் இருக்குது. புத்தகத்தை எடுக்க வேண்டிய இவங்களோட கையில ஆயுதங்களை கொடுத்திருக்காங்க. இப்படி குற்றம் சாட்டப்படும் பிள்ளைகள் பெரும்பாலும் முதல் நிலை கல்வி பயின்றவர்கள். சிறு பிள்ளைகள் மேல் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சிறுவர் சீர்திருத்த பள்ளி அல்லது காப்பகங்களுக்கு அனுப்பப்படுவார். இப்படி இந்தியாவில் மட்டும் 364 சிறுவர் சீர்திருத்த பள்ளிகள் மற்றும் காப்பகங்கள் உள்ளன.
ஹலோ குட்டீஸ், இந்த நாளில் நோ அண்ட் ப்ரே செக்மெண்ட்டில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம எதுக்காக ஜெபிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எல்லாரும் வீடியோ பார்த்தோம் இல்லையா? எதுக்காக? ஆமாம், சிறுவர்களால் நடக்கும் குற்றங்கள், இதுக்காக தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து முழங்கால் போட்டு நம்ம ஜெபிப்போமா? நேசிக்கிறீங்க நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் ராஜா சிறுவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அநேக சிறு குழந்தைகள் ஆண்டவரே பாவம் பண்ணுறாங்க ஆண்டவரே, கொலைகள் கொள்ளடிக்கிறாங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த குழந்தைங்களை ஒவ்வொருத்தரும் நீங்கள் கண்ணோக்கி பார்க்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அவங்க செய்கின்ற தவறை நீங்கள் அவங்களுக்கு உணர்த்துங்க ஆண்டவரே. இந்த தவறான காரியங்கள் அவங்க செய்யக்கூடாதப்பா. தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக அவங்க இருக்கணும் ஆண்டவரே. நீர் அவங்களோடு இடைப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சாத்தனால் அவங்க பிடிப்பட்டு இருக்காங்க ஏசப்பா. ஆண்டவரே, அந்த கட்டுகளிலிருந்து அவங்களுக்கு விடுதலை தாங்க ஆண்டவரே. எது ரைட் எது ராங்குன்னு சொல்லி ஆண்டவர் அவங்க தெரிந்து கொள்ள நீர் அவங்களுக்கு கிருபை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, நீர் அவங்களோட இடைப்படுங்க ஆண்டவரே. நீர் அவங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த காரியத்துக்காக நம் நடுவில் இருக்கிற ஜூடா ஜெபிப்பாங்க.
அன்புல ஏசப்பா, இந்த நாள் கொடுத்த தயவுக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாளே ஆண்டவரே சிறு பிள்ளைகளுக்காக சிறுவர்களாக நாங்கள் கூடி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, எங்கள் தேசத்தில் இருக்கிற எல்லா சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா, அவங்க நிறைய பாவங்கள் செய்கின்றாங்க ஆண்டவரே. கொலை குற்றங்கள் ஏசப்பா, நிறைய பாவங்கள் நெஞ்சு செய்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா, அந்த பாவங்களெல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. மன்னிச்சு உங்கள் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஏசப்பா, பாவம் செஞ்சுட்டு ஆண்டவரே அவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா, ஏசப்பா, அவங்க அம்மா அப்பா இல்லாமல் எவ்வளோ நாள் இருந்திருப்பாங்க ஏசப்பா. ஏசப்பா, அந்த பாவங்களை ஏசப்பா அவங்களுக்கு நீங்கள் மன்னித்து ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, அவங்க ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே. ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரே ஏசப்பா, உம்மை பற்றி பிறருக்கு அறிவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, இப்படியாக ஆண்டவரே பாவம் செய்யும்படியாக தூண்டுகின்ற பொல்லாத பிசாசின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால நாங்கள் கட்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா பொல்லாத பிசாசின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தை நிர்மூலமாக்கி போடும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, எல்லா சிறு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்மை பற்றி அறிந்துக்கணும் ஆண்டவரே. ஏசப்பா, அவங்க பண்ண பாவங்கள் எல்லாமே ஆண்டவர் தெரியணும் ஆண்டவரே. நீங்கள் அவங்களுக்கு உணர்த்துங்க ஆண்டவரே. செஞ்ச ஒவ்வொரு பாவங்களையும் ஆண்டவரே நீ உங்ககிட்ட வந்து அவங்க சொல்லணும் ஏசப்பா. அவங்க அறிக்கையிடும் போது ஆண்டவரே அவங்களுக்கு ஒரு பரிபூர்ண விடுதலையை நீங்கள் தாங்க ஆண்டவரே. அப்படியாக நீங்கள் செய்ய போகிற பெரிய இறக்கங்களுக்காக நன்றி. இப்போ இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஓகே குட்டீஸ், இப்போ ஒரு முக்கியமான காரியத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஏசப்பா மோகன் அங்கிளுக்கு கொடுத்துருக்கிற தரிசனம். அது என்ன அப்படின்னா, 50 கோடி ஆத்மாக்களுக்கு வந்து சுவிசேஷம் போகணும், 5 கோடி ஆத்மாவை ஆதாயம் செய்யணும். விசேஷமாக சிறுவர் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கிற ஊழிய தரிசனம் என்ன அப்படின்னு சொன்னால், 10 கோடி ஆத்மாக்களுக்கு வந்து சுவிசேஷம் போகணும், 1 கோடி ஆத்மா வந்து ஆதாயம் செய்யணும். இந்த காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கலாமா? நம்ம கண்கள் மூடி நம்ம ஜெபிப்போம். நேசிக்கிறேங்க நல்ல ஆண்டவரே, இந்த வேலையில ராஜா நீங்க ஆண்டவரே மோகனங்களுக்கு கொடுத்திருக்கிற தரிசனத்துக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே சிறுவர் ஊழியத்துக்கு கொடுத்திருக்கிற தரிசனத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. 10 கோடி ஆத்மாக்களுக்கு சுவிசேஷம் போகணும், 1 கோடி ஆத்மாவை ஆதாயம் செய்யணும் ஆண்டவரே. இதுக்காக பிரயாசப்படுகின்ற ஆண்டவரே சில்ட்ரன்ஸ் டிபார்ட்மெண்ட் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவங்க டீம் மெம்பர்ஸும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவங்க செய்கின்ற பிரயாசத்தை நீங்கள் ஆசீர்வதித்து வாய்க்க செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே நீர் அவங்களுக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஆத்மாவை ஆதாயம் செய்ய நீர் அவங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நீர் அவங்களுக்கு பலன் தரும்படியா நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் அவங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே இன்னும் சோர்ந்து போகாமல் ஆண்டவரே இன்னும் ஊழியத்தை செய்ய நீர் அவங்களுக்கு கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்ற வரைக்கும் ஆண்டவர் அவங்களுக்கு பலனை நீங்கள் கொடுங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஓகே குட்டீஸ், இந்த 2 காரியத்துக்காக தினமும் உங்கள் பர்சனல் ப்ரேயர்லையும் உங்கள் ஃபேமிலி ப்ரேயர்லையும் மறக்காமல் நீங்கள் ஜெபிங்க. நெக்ஸ்ட் நோ அண்ட் ப்ரேயர் செக்மெண்ட்டில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். God bless you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? உண்மையாக நம்ம ஜெபம் பண்ணும்போது ஏசப்பா நம்ம ஜெபத்தை கேட்டு சிறுவர்கள் மத்தியில் ஒரு எழுப்புதல் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். எஸ், நம்ம மெசேஜ் கேட்க போகிறோம். எல்லாரும் பைபிள் நோட் பென் எடுத்துட்டு ரெடியாக இருங்க. மெசேஜ் கேட்க ரெடியாக இருக்கீங்களா? Over to message time.
Hello குட்டீஸ், பிரைஸ் the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்னைக்கு ஒரு ஸ்டோரி, பைபிளில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது எதுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாம் எப்படி யோசிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து உங்களுக்கு ஒரு இன்சிடெண்ட் பைபிள்லேருந்து சொல்ல போகிறேன். சரியா? ஒரு தடவை என்ன நினச்சேன் அப்படின்னா, ஏசப்பா ஒரு நாள் வந்து ஒரு கிராமத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போ என்னாச்சு, அங்கே வந்து மார்த்தாள் மரியாள் அப்படின்னு ரெண்டு சிஸ்டர்ஸ் இருந்தாங்க. ஓகேவா? அக்கா தங்கச்சி இருப்பாங்கள்ல, மார்த்தாள் மரியாள் அப்படின்னு ரெண்டு சிஸ்டர்ஸ் இருந்தாங்க. அவங்க ஏசப்பாவை எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு கொண்டு போய் இருந்தாங்க. அப்போது அதில் மரியாள் அப்படின்ற ஒரு சிஸ்டர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏசப்பா கிட்ட, ஏசப்பா நீங்கள் என்கிட்ட ஏதாவது பேசுங்க, எதை குறிச்சாவது பேசுங்க, நான் கேட்குறேன், நான் நிறையா காரியத்தை தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை பேச சொல்லி நிறைய காரியத்தை ஏசப்பாவோட பாதப்படியில் உட்காந்து, பாத பக்கத்தில் உட்காந்து ஏசப்பா பேச பேச கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏசப்பா என்ன பேசியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிங்க, அதை நம்ம கடைசியில் பேசுவோம்.
மார்த்தாள் இருக்காங்கல்ல, ஏசப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோடனே அவங்களுக்கு ஒரே யோசனை, நான் வந்து ஏசப்பாக்கு இதை சமைச்சு கொடுக்கணும், ஏசப்பாவுக்கு இதை வந்து செஞ்சு கொடுக்கணும், அப்போ ஏசப்பா நல்லா சாப்பிட்டுட்டு அவங்க வந்து அவங்க வேலையை பார்ப்பாங்கல்ல அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக அவங்க சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நடுவில் தான் அவங்க ரொம்ப ஆர்வமாக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க மைண்டில் ஒரு யோசனை வருது, இந்த மரியாள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாமல் சும்மா உட்காந்தே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரே எண்ணம். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நான் எல்லா வேலையும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த மரியாள் சும்மாவே உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு மார்த்தாளுக்கு பயங்கர கோவம். இந்த மரியாளுக்கு வேலை செய்யவே பிடிக்கல, வேலை செய்யணுன்ற ஒரு எண்ணமே கிடையாது, என்னை மட்டும் வேலை செய்ய வைக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரே கோவத்துல, மரியாள் மேல இருக்க கோவத்துல போய் ஏசப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மார்த்தாள் போய், பாருங்க இயேசுவே, இந்த மரியாள் வந்து எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, எல்லா வேலையும் நான் உட்காந்து செஞ்சுட்டு இருக்கிறேன், நீங்க வந்திருக்கிறீங்கன்னு உங்களுக்கு ஸ்பெஷலாக சமைச்சு சாப்பாடுலாம் தரலாம் அப்படின்னு சொல்லி நான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா இந்த மரியாள் ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறான், எனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, எனக்கு இந்த வீட்டுல எந்த வேலையும் செய்யக்கூடாது, சும்மாவே இருக்கணும்னு அவ அப்படி யோசிக்கிறா அப்படின்னு சொல்லி ஏசப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஏசப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா? அழகா ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது எங்க தெரியுமா இருக்கு? லூக்கா 10ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம் 42ஆம் வசனம், 2 வசனத்துல இருக்கு. இயேசு மார்த்தாளுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். ஏசப்பா இங்க மார்த்தாள் கிட்ட சொல்றாங்க, நீ நிறைய காரியத்தை குறித்து கவலைப்படுற, நீ கவலைப்படவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கூட பாருங்க குட்டீஸ், நீங்களும் உங்க வீட்டில் இருக்கும்போது, உங்க ஸ்கூல்ல இருக்கும்போது, எங்கேயாவது நீங்க வெளியே போகும்போது நீங்க கூட யோசிப்பீங்க உங்க ஃப்ரெண்டை பத்தி, இவ வந்து என்னை சும்மா சும்மா என்னை திட்டிக்கிட்டே இருக்கா, இவளுக்கு என் மேல வந்து ஏதோ ஒரு கோவம், அது மட்டும் இல்லை இவ என்கிட்ட பொய் சொல்லிட்டு நல்லா படிக்கணும்னு வேற யோசிக்கிறா, என்கிட்ட பொய் சொல்லிட்டு இவ வந்து நல்லா படிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறா, படிக்கவே படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மார்க் வாங்குறா, இவ வந்து பொய் சொல்லிட்டு போய் என்னை வந்து ஏமாத்துறா அப்படின்னு நீங்க கூட யோசிச்சுட்டு இருக்கலாம். ஒருவேளை உங்க வீட்டில் கூட எங்க அம்மாவுக்கு என்னை பிடிக்கவே இல்லை, எங்க அப்பாவுக்கு என்னை பிடிக்கவே இல்லை, என்னை சும்மா சும்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க, என்னை சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நீங்க நிறைய காரியத்தை குறித்து யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கல்ல பாருங்களேன். ஆனா இங்க மரியாள் என்ன பண்ணாங்க, இப்படிதான் வந்து மார்த்தாளும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா மரியாள் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு மார்த்தாளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. ஏசப்பா இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்காங்க, வீட்டுக்கு வந்த ஏசப்பா கிட்ட இப்பதான் பேச முடியும், இல்லை அப்படின்னா ஏசப்பா இங்க இருக்க மாட்டாங்க, கூட இருக்கும்போது தானே ஏசப்பா கிட்ட பேச முடியும். அப்போ ஏசப்பா கிட்ட பேசுறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி ஏசப்பா கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. மார்த்தாளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. அதே மாதிரிதான் குட்டீஸ், நீங்களும் உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மாவுக்கு உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு கிடையாது. அந்த டைம்ல உங்க மேல கோவப்பட்டிருக்காங்க, நமக்கும் கோவம் வரும்ல.
இதுதான் சொல்கிறேன், நம்ம நிறைய காரியத்தை குறித்து யோசிக்கவே கூடாது, தப்பான விஷயத்தை யோசிக்கவே கூடாது. பிசாசு இருக்கான்ல, அவன் இப்படி தான் நமக்கு தேவையில்லாத யோசனையெல்லாம் கொண்டு வந்து நம்ம அம்மா மேலே, அப்பா மேலே, நம்மளுடைய சகோதர சகோதரிகள் மேலே கோவத்தை கொண்டு வருவான், வெறுப்பை கொண்டு வருவான், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மேலே கோவத்தை கொண்டு வருவான், வெறுப்பு கொண்டு வருவான். அதுக்கே இடம் கொடுக்கவே கூடாது. எப்பெல்லாம் தப்பான ஒரு யோசனை உங்கள் மனசுக்குள்ளே வருதோ அப்பெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இயேசுவின் நாமத்தினால இந்த பிசாசே என் சிந்தையை குழப்பாத, நான் வந்து தப்பான காரியத்தை யோசிக்க மாட்டேன், ஏசப்பா என் கூட இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். சரியா? தப்பான காரியத்தை யோசிக்காதீங்க. ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில தப்பு நடக்க விடுவாங்களா? இல்லைல்ல. சரி, அப்போ தப்பான காரியத்தை யோசிக்க கூடாதுன்னா என்ன யோசிக்கணும்? நான் ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டேன்ல, மரியாள் என்ன பேசிட்டு இருந்தாங்க? ஏசப்பா கிட்ட என்னத்தை பத்தி பேசிட்டு இருப்பாங்க? எஸ், நீங்க ஏசப்பா கிட்ட மரியாதை மாதிரியே பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஏசப்பா உங்களுக்கு நிறைய காரியத்தை சொல்லி தருவாங்க. சுத்தி நடக்கிற காரியத்தை பத்தி சொல்லி தருவாங்க, பைபிள் பத்தி சொல்லி தருவாங்க. நீங்க படிப்பீங்கல்ல, அப்ப கூட நிறைய காரியத்தை சொல்லி தருவாங்க. அப்போ ஏசப்பா நிறைய காரியத்தை உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்க ஏசப்பா கிட்ட பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அப்போ தவறான தாட்ஸுக்கு இடம் கொடுக்காதீங்க. தவறான தாட்ஸ் வரும்போது பிசாசே நான் வந்து இந்த மாதிரி என் சிந்தையில கிரியை செய்யாத அப்படின்னு நீங்க சொல்லிடணும். அப்புறம் ஏசப்பா நீங்கள் என்கிட்ட பேசுங்க, தவறான காரியம்லாம் வேண்டாம், உங்களை தாண்டி எனக்குள்ளே எதுவுமே நடக்காது, ஸோ நீங்கள் என்கிட்ட பேசுங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஏசப்பா உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் டவுட்ஸ் கூட கேட்கலாம், பைபிள் படிக்கும்போது டவுட்ஸ் கேட்கலாம். ஏசப்பா கிட்ட நீங்கள் நிறைய கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், ஏசப்பா உங்ககிட்ட பேசுவாங்க. சரியா? ஸோ நீங்கள் பேட் தாட்ஸ்க்கு இடம் கொடுக்காதீங்க, ஏசப்பா கிட்ட பேசுகிற பிள்ளைகளா இருங்க. சரியா? நம்ம ஜெபிக்கலாமா ஏசப்பா கிட்ட? நம்ம எல்லாரும் கண்ணை மூடுங்க, நீங்கள் முழங்கால் படிடுங்க. ஏசப்பா நம்ம கிட்ட பேசணும்ல, அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம பேட் தாட்ஸ்க்கு இடம் கொடுக்கவே கூடாது. ஏசப்பா கிட்ட எப்பவும் பேசிக்கிட்டே இருக்கணும். சரியா? நம்ம ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்ணை மூடுங்க. நீங்கள் சொல்லுங்க, ஏசப்பா இது வரைக்கும் எனக்கு நிறையா பேட் தாட்ஸ் வந்திருக்கு ஏசப்பா, என் ஃப்ரெண்ட்ஸை குறித்து எங்கள் அப்பா அம்மாவை குறித்து நான் தப்பாக நினச்சிட்டேன், பிசாசு தவறான சிந்தையை எனக்குள்ளே கொண்டு வந்துட்டான், தப்பாக என் ஃப்ரெண்ட்ஸை குறித்து எங்கள் அப்பா அம்மாவை குறிச்சுலாம் யோசிக்க வச்சுட்டான் ஏசப்பா. பிசாசு இனிமே என் சிந்தைக்குள்ள கிரியை செய்யாதபடிக்கு நீங்கள் தடுத்து போடுங்க. இனிமே நான் நல்ல காரியங்களை மட்டும்தான் யோசிக்கணும். தவறான சிந்தனை எனக்குள்ள வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எனக்கு தடுத்து நிறுத்தி போடுங்க. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே என்னை ஒப்பு கொடுக்குறேன். பிசாசு இனிமே என் சிந்தையில கிரியை செய்யவே கூடாது ஏசப்பா. எனக்கு நான் உம்முடைய காரியத்தை குறித்து நான் யோசிக்கணும், நான் உங்களோட பேசுகிற பிள்ளையா இருக்கணும், நீங்கள் என் கூட பேசுங்க ஏசப்பா. இனிமே நான் உமக்கு பிரியமில்ல பிள்ளைகளா இருக்கணும், உமக்கு பிரியமுள்ள பிள்ளையா இருக்கணும் ஏசப்பா. நீங்கள் உண்மையாக கேட்டீங்கன்னா ஏசப்பா உங்களோட பேசுவாங்க. சரியா? ஏசப்பா நீங்கள் என் கூட பேசுங்க, நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் என் கூட இருந்து சொல்லிக் கொடுங்க ஏசப்பா. நீங்கள் மரியாளுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி எனக்கும் சொல்லிக் கொடுங்க. என் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீங்க பதில் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். குட்டீஸ் பார்த்தீங்களா, நம்ம இப்போ ஜெபிச்சிருக்கிறோம். நம்ம சொல்ல போகிறோம் நோ பேட் தாட்ஸ். நம்ம ஏசப்பா கிட்ட மட்டும் தான் பேச போகிறோம். சரியா? சரி, இன்னொரு ஜாலி டைம் ப்ரோக்ராமில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜாலி டைம் ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிளெஸ்ஸிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district 628211. For 24 hours prayer support 04639353535. God bless you.